அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சூரியனை வழிபட வேண்டிய ஒரு நாள். நாம் ஏற்கனவே ஆவணி ஞாயிறு எப்படிப்பட்ட விசேஷமான நாள் என்பதை பற்றி பதிவுகள் போட்டிருக்கிறோம். அன்றைக்கு பொங்கல் வைத்து சூரியனை வழிபடுவது என்பது சாலச் சிறந்தது. இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வருகின்ற ஏழாம் தேதி, இன்னொரு விசேஷமும் இருக்குது. அன்னைக்கு கிரகணம், சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் என்பது இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம். இது வந்து எல்லா இடங்களையும் பார்க்கிற மாதிரி பளிச்சுன்னுட்டு இந்த சந்திர கிரகணம் இந்தியாவிலே எல்லா பகுதிகளிலும் தெரியும். அப்படிப்பட்ட சந்திர கிரகணம் எந்த நட்சத்திரத்திலே தொடங்குகிறது என்று சொன்னால், சதய நட்சத்திரத்தினுடைய கடைசி பாகத்திலே தொடங்கி பூரட்டாதியிலே போய் கொண்டிருக்கிறது. ஒரு மூன்றரை மணி காலம் இந்த சந்திர கிரகணம் என்பது உண்டு. இந்த சந்திரனை ராகு கேது இவர்கள் பிடிக்கக்கூடிய காலம் என்று சொல்வார்கள். இப்போ ராகு பிடிக்குதா கேது பிடிக்குதா அப்படின்னு சொன்னால் நம்ம வானியலை பார்க்க வேண்டும். சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்கிறார். சிம்மத்தில் சூரியன் இருக்கிறார். அதற்கு நேர் ஏழாவது ராசி பௌர்ணமியில் வருங்கிறதால நேர் ஏழாவது ராசி, நேர் ஏழாவது ராசி கும்ப ராசி. இந்த கும்பராசியிலே மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஒன்று ராகுவுக்குரிய சதய நட்சத்திரம், இன்னொன்று குருவுக்குரிய பூரட்டாதி நட்சத்திரம், அப்புறம் செவ்வாய்க்குரிய சித்திர நட்சத்திரம், இது அவிட்ட நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரமும் இருக்குது. இதெல்லாம் சதயத்தினுடைய கடைசி பாகத்திலே தான் இது வந்து குருவினுடைய புரட்டாதிக்குள்ளே நுழையுது. அந்த இடத்துல ராகு இருக்கிறார். இப்போ கும்பத்தில் ராகு இருக்கிறார். அப்போ ராகுவை சந்திரன் ஸ்பரிசிக்கக்கூடிய காலம்தான் நமக்கு கிரகண காலம். அப்போது ராகு சந்திர கிரகணம், இது கேது சந்திர கிரகணம் கிடையாது, ராகு சந்திர கிரகணம். ராகு தான் ரொம்ப பவர்ஃபுல்லானது, தலை. அதனால் இந்த சந்திர கிரகணம் என்பது மற்ற சந்திர கிரகணத்தை விட ரொம்ப தலையாயது. அப்போ என்ன பண்ணணும்? அனந்தன் ஆதிசேஷனை நினச்சிக்கணும். இந்த சந்திர கிரகணம் ஒன்பது ஐம்பத்தி ஒன்றுக்கு தொடங்கி பதினொன்று நாற்பத்தி ரெண்டுக்கு மத்திய இடத்துல வந்து ரெண்டு இருபத்தஞ்சி அதிகாலை ரெண்டு இருபத்தஞ்சுக்கு இது நிறைவு பெறுகிறது, மோட்சமடைகிறது. இது சில நட்சத்திரக்காரர்களெல்லாம் இதற்கு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். திருவாதிரையில் பிறந்தவங்க, சுவாதியில் பிறந்தவங்க, சதயத்தில் பிறந்தவங்க, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூரட்டாதியில் பிறந்தவங்க, உத்திரட்டாதியில் பிறந்தவங்க, புனர்வசு புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா இவர்களெல்லாம் சங்கல்பம் செய்து கொண்டு நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும், சாந்தி பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு தனியாக மந்திரம் ஒன்று இருக்குது. அன்னைக்கு நம்ம பாராயணம் பண்ண வேண்டிய மந்திரம் இந்த கிரகண காலத்தில் இருக்குது. அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணலாம். அந்த மந்திரத்தை விட பவர்ஃபுல்லான அஷ்டாட்சர மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். பரிமள ரங்கநாதரை நினச்சிக்கணும்.
பரிமள ரங்கநாதர் திரு இந்தளூர் என்னட்டு ஒரு தலம் மாயவரம் பக்கத்தில் இருக்குது. ஏன் பரிமள ரங்கநாதரை நினைக்கணும் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து இந்து சாப விமோசன பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய புஷ்கரணிக்கு இந்து புஷ்கரணி, சந்திர சாபம் தீர்த்த பெருமாள். இப்போ சந்திரனுக்கு தானே இந்த தோஷம். அந்த சாந்திக்கு ஒரு விளக்கேற்றி வைத்து அல்லது இந்த கிரகண காலத்திலேயே இந்த அற்புதமான இந்த பாசுரத்தை நம்ம சொன்னால் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு பூர்ணமாக கிடைக்கும். இந்த நட்சத்திரத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்களெல்லாம் நீங்கிவிடும். இது ரொம்ப அருமையான ஒரு திருமங்கை ஆழ்வானுடைய பெரிய திருமொழி பாசுரம். நாலாம் பத்து ஒன்பதாம் திருமொழி பாசுரம் வந்து வருது பாருங்க. சிந்தை தன்னுள் நீங்காதிருந்த திருவே மறுவினிய மைந்தா அந்தன் ஆதிமாலே சோலை மழகளிரே நந்தா விளக்கின் சுடரே நறையூர் நின்ற நம்பி என் எந்தாய் இந்தளூராய் அடியேற்கு இறையும் இறங்காயே. அடியேற்கு இறையும், இறம்னா கொஞ்சமாவது நீ என் மேலே ஒரு அனுகிரகம் பண்ணக்கூடாதா அப்படின்னுட்டு கேட்கிறார். பகவானை சொல்லும் பொழுது என்னை சிந்தையிலிருந்து நீங்காதிருந்த திருவேங்கிறார். திருவேனா மகாலட்சுமி கூட இருக்கிறார், அவர் தானே நமக்கு செல்வம். சிந்தையில எப்போதும் இருப்பாராம். சிந்தித்திருந்தேன் என்னுடைய ஜென்மம் தவிர்த்தேன். என்னுடைய துன்பத்தின் போது பகவத் சிந்தனை வந்துட்டா துன்பம் அந்த இடத்துல நிற்காது என்பது ஆழ்வார்களுடைய திருவுள்ளம். அவர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். உலகியல் துன்பங்களை அணுக விடவில்லை. உலகியல் துன்பங்களும் அவங்க கிட்ட போகாது, இவங்க கிட்ட போய் என்ன ஆக போகுதுன்னு அதுவே தூர போயிடும். காரணம், அவர்களுடைய சிந்தையிலே பகவத் நாமம் எப்பொழுதும் நிறைந்திருந்தது. அதனால தான் ஆழ்வார் முதல் வரியில சொல்றார், சிந்தை தன்னுள் நீங்காதிருந்த திருவே மறுவினிய மைந்தா அந்தண் ஆலிமாலே. ஒரு ஒரு இடத்த சொல்லும்போது மற்ற திவிதேச பெருமாளையே இணைச்சிக்கிறார். ஆலி திருவாலி, திருவாரி மாலேன மயக்குகின்ற பெருமாளேன்னு அர்த்தம். சோலை மழகளிரே தென் திருமாலிருஞ் சோலை. அங்கே எப்படி இருக்கிறாராம்? ஒரு பெரிய மத்தகஜம் யானை போல வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி அப்படி இருக்கிறாராம் அவர். சோலை மழகளிரே நந்தா விளக்கின் சுடரே. இந்த சுடரானது ஜொலித்து கொண்டே இருக்கும். காரணம், அந்த விளக்கு நந்தா விளக்கு, நந்தா விளக்கின் சுடரே நறையூர் நின்ற நம்பி. திருநறையூர், திருநறையூர் என்பது திருமங்கை ஆழ்வாருக்கு நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு ஃபோன் போட்டு பேசுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி இவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்த அந்த நறையூர் நின்ற நம்பி.
நறையூர் நின்ற நம்பி தான் இவருக்கு என்ன பண்ணார், ஐந்து இக்கையை கொடுத்தார். அதனால் எங்கே எந்த இடத்துல பேசினாலும் அவருக்கு திடீர் திடீர்னு வீட்டு ஞாபகம் வர்ற மாதிரி அவருக்கு திருநறையூர் ஞாபகம் வந்துடும். அந்த திருநறையூர் நின்ற நம்பி, நம்பின்னா உன்னை நம்பி தான் நான் இருக்கிறேன்னுட்டு அர்த்தம். நம்பின்னா எனக்கு உபகாரம் செய்தவனேன்னுட்டு அர்த்தம். என் எந்தா எனக்கு தந்தை, யாரு? அவர்தான் தந்தை, அவர்தான் நித்திய பிதா. இந்தளூராய், இப்போதான் ஞாபகம் வருது, இங்கே இருக்கிறவர் தான் அங்கே இருக்கிறாருன்ட்டு. திரு இந்தளூராய், இந்தளூராய் அடியேற்கு இறையும் இறங்காயே, எனக்கு கொஞ்சமாவது நீ கருணை காட்டக்கூடாதா, இறங்கக்கூடாதா? இந்த பாசுரத்தை நம்ம ரசித்து ரசித்து சொன்னோம்னா இந்த சந்திர கிரகணத்தாலே வரக்கூடிய தோஷங்களெல்லாம் நிவர்த்தி ஆகிடும், எதிர்மறை ஆற்றல்களெல்லாம் குறையும், நெகட்டிவிட்டி போயிடும். பகவானுடைய வழிபாட்டினாலே நெகட்டிவிட்டி போயிடும். இயன்றவரை இந்த சந்திர கிரகணத்து காலத்திலே பயணத்தை தவிர்ப்பது நல்லது. ராத்திரிங்கிறதால யாரும் போக மாட்டாங்க, தவிர்க்க முடியாட்டி போகலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்காக பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்த பிறகு நம்ம என்ன பண்ண முடியும்? உணவு சமைப்பது, காய்கறி சமைப்பது, இதெல்லாம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வச்சுக்கணும். ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வச்சுக்கணும். கூர்மையான பொருட்களை கையாள்வது, இந்த அப்போ போய் எலக்ட்ரிக் வேலைகளெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அந்த விளக்கு எரியலை இந்த விளக்கு எரியலை, அதெல்லாம் செய்யக்கூடாது. ஊசியில் நூல் தைப்பது, தையல் வேலை செய்வது, இவைகளெல்லாம் கூடாது. கிரகணம் முடிந்த பிறகு அவசியம் யாராவது ஒரு எளியவருக்கு வெள்ளை பொருள்களை தானம் செய்ய வேண்டும் என்பதனாலே நீங்கள் தானத்தை செய்யலாம். அப்படி ஒரு அற்புதமான நாள் இந்த மகாலயம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாளாக இந்த நாள் வருது. அதனால் இந்த நாளிலே சந்திர கிரகண காலத்திலே எம்பெருமானை நினைத்து நம்ம என்ன பண்ணணும், கிரகண காலத்திலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தரணும். அது ரொம்ப முக்கியம். இந்த கிரகணம் முடிஞ்ச காலத்திலே நீங்கள் என்ன பண்ணணும், முன்னோர்களுக்கு தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்ய வேண்டும். ஏன்னா கிரகண தர்ப்பணம்ங்கிறது அவ்வளவு பவர்ஃபுல்லானது. அதே மாதிரி கிரகண காலத்திலே செய்யக்கூடிய தானமானது மற்ற காலத்திலே செய்யக்கூடிய தானத்தை விட ஆயிரம் மடங்கு பலனை தர வேண்டியது. நம்ம பெருமாளை நினச்சிக்கிட்டு ஒரு விளக்காவது ஏற்றி வச்சு ஒரு ஆழ்வார் பாசுரத்தை சொன்னாலே போதும், கிரகண தோஷங்களெல்லாம் பறந்து விடும்.